அனைவருக்கும் வணக்கம் சமுத்திர கணியோட ஒரு மாபெரும் ரசிகனா இங்கே வந்திருக்கிறதுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ரசிகன்னால் அவன் வந்து சிறந்த நடிகன் அப்படிங்கிறது நேஷ்னல் அவார்ட்லாம் வாங்கியாச்சு நிறையா ப்ரூஃப் பண்ணிட்டான் இயக்கத்திலையும் நிறையா ப்ரூஃப் பண்ணிட்டான் இன்னெண்டு விஷயங்களுக்குன்னு அவனுக்கு நான் ரசிக்கணும் அவனுக்கு கடுமையான ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரத்தை கூட வேஸ்ட் பண்ண மாட்டான் ஒரு ஒரு ஒன் ஹவர் ஆகுண்டா நீ போய்க்கிறவன்டா வெயிட் பண்ண ஒன் ஹவர் குள்ளே அங்கே ஒரு புக்கு இருக்கும் ஏதாவது படிச்சுட்டு ஏதாவது ஒன்று வேலை பார்த்துட்டே இருக்கிறதுன்றது அவன் படத்தில் மட்டும் இல்லை இப்போது ரொம்ப வெயில் நான் திடீர்னு ஒன்றா ஃபோன் பண்ணி ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருந்தால் இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளை வச்சுட்டு பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கா என் பேரை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆள் வேணும் அவங்க கேட்டேன் எப்போ அவங்க இப்போ வருவா நான் வீட்டில் தான் இருக்கேன் இன்னும் பத்து வருஷத்துக்கு அழகான நான் அஞ்சு மணி நேரத்தில் வந்துடுவேன் அது மாதிரி மற்ற அளவில் உதவுறதுலேயும் அவனுக்கு இருக்கிற அந்த மனசு ரொம்ப அதிகமாக பார்த்தது குறிப்பாக சினிமாவில் தான் நடித்த பட் படமாக இருக்கட்டும் நடிக்கிற படமாக இருக்கட்டும் மற்ற ரொம்ப மா சொன்ன மாதிரி அவனுக்கு பிடிச்ச அப்பா மாதிரியான படங்களாக இருக்கட்டும் இந்த மாதிரி சின்சியரான அக்கண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறதுல அவனுக்கு ஒரு பெரிய மனசு இருக்குது அது எல்லோரும் கண்டிப்பாக பாராட்டத்தான் ஆகணும் அதுபோக இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தன்ராஜ் நீங்கள் நல்லா தான் பங்கு பேசுகிறீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை தயாரிப்பாளருக்கும் திரு திருஸ்திரிக்கும் என்னுடைய மனம் வாழ்ந்த வாழ்த்துக்கள் தனி இந்த குணம் மட்டும் அவங்கக்கிட்ட இருந்ததுன்னா உன்னால் இன்னும் ஒரு ஆயிரம் பேர் பிழைப்பாங்க அதை மட்டும் விட்டு கொடுத்துடாது அதுதான் உன்னோட பவரை வாழ்த்துக்கள் அனைவருக்கும்